Tube Tamil வணக்கம். இப்படி ஒரு தற்பாதுகாப்பு கலையை வாழ்க்கையில் கற்றுக்கொள்வதற்கு இளமை காலத்தில் நமக்கு வாய்ப்பிருந்ததோ இல்லையோ, இதோ பாபு அவர்களினுடைய சிலம்பாட்ட குருவாக இருந்த சோதி சிவம் அவர்களை
யாழ் மாவட்டத்தில் வந்து நாங்கள் இன்றைக்கு பாபு இன்ஸ்டிடியூட் கராட்டி ஸ்கூலால் வந்து கராத்தே மாணவர்களுக்கான கராத்தே பரீட்சை நடைபெற்றது. இந்த பரீட்சையில் வந்து ப்ரௌன் பெல்ட் வரைக்கும், அதாவது ஆரம்பம் எல்லோ பெல்ட்லேருந்து ப்ரௌன் பெல்ட் வரைக்குமான மாணவர்கள் நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் இன்றைக்கு காலையில இருந்து இந்த நிமிஷம் வரைக்குமான எக்ஸாமை முடித்து அவர்களுக்கான பெல்ட்டும் சான்றிதழ்களும் இன்றைக்கு வழங்கப்பட்டது. அந்த வேளையிலே எங்களை இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று கெஸ்டாக வருகை தந்த எங்களுடைய சார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளில் எங்களுடைய பிள்ளைகளை அவர் பார்க்கணும் என்று ஆசைப்பட்டு வந்தவர், வந்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அவர்களை இவர்களைப் போல சிறு பராயத்தில் இருந்தே சோதி சிவம் அவர்களை நான் நேரடியாக பார்த்தவன்.
இந்த
அவருடைய சிலம்பு விளையாட்டுகளையும் அவருடைய மாணவர்களுடைய சிலம்பாட்டங்களையும் நேரடியாக அவர் வீடு மானாங்கானை பகுதி நெடியகாட்டின் பின்புறமாக இருந்த பொழுது நிலத்தில் இருந்து அந்த விளையாட்டுகளை பார்த்த அனுபவம் உண்டு. இன்று அவர் இல்லை, அவருடைய இடத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அவர் நாடக நடிகர். அவருடைய நாடகங்களை பார்த்து, அவர் நாடகங்களை டைரக்ட் செய்கின்ற முறைகளை பார்த்து அவரிடம் இருந்து அவரிடம் படிக்காமலே அவரை பார்த்து நாங்கள் படித்து வந்திருக்கின்றோம். ஒரு விடயத்தை எப்படி எடுத்து சொல்வது என்பதிலும், ஒரு எதிரியை எப்படி தடுத்து நிறுத்துவது என்பதிலும், அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது என்பதிலும் சோதிசிவம் அவர்கள் ஈடிணையில்லாத ஒரு வீரனாக இருந்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருடைய கலையுடன் இணைந்து இந்த கராத்தே கலையையும் இணைத்து தமிழகத்திலும் போய் பல இடங்களில் வெற்றி பெற்று ஒரு சாதனை வீரனாக வந்து இன்று உங்களுக்கான ஒரு தனியான கலை வடிவத்தை உருவாக்கி இந்த மண்ணிலே போருக்கு பிந்திய தலைமுறையை இந்த நிலைக்கு நீங்கள் கொண்டு வருவதனில் இருக்கின்ற பெரிய சிறப்பம்சம் என்னவென்றால், இன்று எமது தலைமுறை இளையோர் போதை வஸ்து உள்ளிட பலவேறு மதுபான பழக்கங்களில் ஈடுபட்டு அந்த பழக்கத்தில் ஈடுபடாவிட்டால் நண்பர்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற நெருக்கடியால் தான் அதை பாவிக்க வேண்டி வந்தது என்று சில இளைஞர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அதிலிருந்து விடுதலை பெற்று தங்களை ஆத்ம ரீதியாகவும் மன உறுதியோடும் வளர்த்து கொள்வதற்கான ஒரு கலையை கற்பித்து கொடுக்கின்ற பொழுது இந்த கலையில் இருந்துதான் கல்வி ஊற்றெடுக்கும். இந்த கலையில் இருக்கின்ற பொறுமையும் நிதானமும் இது ஒரு யோக கலை போன்றது. இவர்களை சிறந்த கல்விமான்களாகவும் சமூக சேவகர்களாகவும் கொண்டு வந்து இந்த கலையை தப்பான வழியில் பயன்படுத்தக்கூடாது என்று உங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லி இருப்பதை அவர்களை நான் பல இடங்களில் சந்தித்து கேட்ட பொழுது, ஒரு மாணவனுக்கு சகோதரர் அடிக்கிறார், ஆனால் இந்த கலையை நான் பாவித்து உன்னை அடிக்க மாட்டேன் என்று அவர் அடி வாங்கி கொண்டிருந்ததை பார்த்தேன்.
இந்த பாபு இன்ஸ்டிடியூட் கராட்டி ஸ்கூல் வடமாகாணத்தில் மூன்று மாவட்டங்களில் நானூறுக்கும் அதிகமான பிள்ளைகளுக்கு நான் கராத்தே, சிலம்பம் என்று சொல்லி பதினாலு கலைகளை நான் பயிற்றுவித்துக் கொண்டு வாரேன். வாரக்கிழமை வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான மாணவர்களுக்கான கராத்தே எக்ஸாம் நடக்க போகுது. அடுத்த மாதம் சிலம்பம் எக்ஸாம் யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவு மாவட்டத்திலையும் நடைபெறும். எனவே இன்றைய நாளுக்கு வருகை தந்த கே எஸ் துரை சார் அவர்களுக்கு என்னுடைய பாபு இன்ஸ்டிடியூட் கராத்தே ஸ்கூல் சார்பாகவும் எங்களுடைய மாணவர்கள் பெற்றோர்கள் அனைவருடைய சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த வேளையில தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எனவே இந்த கலைகளை வந்து அவர்கள் எப்படி பாவிக்கின்றார்கள் என்பதை கூட இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் எடுத்துரைத்து ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான இந்த முயற்சி நடைபெறுகின்றது. புலம்பெயர் நாடுகளில் இருக்கும் தமிழர்கள் இது குறித்து ஆழ்ந்த சிந்தனைகளை செலுத்தி இந்த பாடசாலையை வளர்த்தெடுப்பதற்கான நிதியை நீங்கள் தாராளமாக வழங்க வேண்டும். எங்கே நிதி வழங்குவதென்று தெரியாமல் பல இடங்களில் தப்பாகவும் சில நேரங்களில் நாங்கள் நிதியை வழங்கி விடுகின்றோம் என்று நேற்று யாழ் மத்திய கல்லூரி ஆசிரியர் பேட்டியை ஒளிபரப்பி இருந்தோம். இன்று இந்த பாடசாலைக்கு எந்த உதவியும் இல்லாமல் இந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகின்றார்கள். இவர்கள் மிகச்சிறந்த மைதானத்தில் மிகச்சிறந்த முறையிலே உலகத்தின் பல இடங்களுக்கும் சென்று வெற்றி வாகை சூடி இந்த நாட்டிற்கும் இந்த மக்களுக்கும் இந்த இனத்திற்கும் ஒரு பெரும் பெருமையை தேடித்தர வேண்டும் என்றும் அதற்கான வழிமுறைகளை நாங்கள் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டும் என்பதும் பாபு அவர்களினது உங்களுடைய முயற்சிகள் மேன்மேலும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பிள்ளைகள் நாளைய உலகிற்கு ஒரு விடி விளக்குகளாக வர வேண்டும் என்று போற்றி, நாங்கள் ஒரு அறையிலே ஒரு விளக்கை ஏற்றி வைக்கின்றோம், அந்த விளக்கில் இருந்து இன்னொரு விளக்கு வருகின்றது, இப்படி விளக்குகள் பல வருகின்றது. தங்களுடைய மகனையும் பார்த்து அவரிடமும் நான் பேசியிருந்தேன். அவரும் இளம் வயதிலே ஒரு முனிவர் போல வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த துறையிலே மென்மேலும் வளர வேண்டும். இந்த நாள் நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இந்த பிள்ளைகளை பார்க்கின்றோம். இன்று ஒரு பிரிவிற்கு மட்டுமே இப்பொழுது இந்த காட்சி இடம்பெறுகின்றது. ஆனால் நூற்றுக்கணக்கானவர்கள் இதில் இன்று காலையில் இருந்து பங்கேற்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரையும் ஒன்றாக திரட்ட எம்மால் முடியவில்லை. நாம் பல இடங்களுக்கு சென்று காட்சிகளை எடுக்கின்ற காரணத்தினால் இந்த நேரம் வந்து உங்களை சந்தித்ததில் பேரானந்தம் அடைகின்றோம். பெற்றோருக்கு முதல் சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். ஏனென்றால் எத்தனையோ விடயங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு இருக்கின்ற பொழுது இந்த கராத்தே கலையில் பிள்ளைகளை ஈடுபடுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தது மிகப்பெரிய விடயம். எனவே பெற்றோராகிய நீங்கள் பல வகையிலும் பாராட்டுக்குரியவர்களாக அமைகின்றீர்கள். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, அதுபோல நல்ல பெற்றோரை வாங்க வேண்டியதும் பிள்ளைகளுடைய கடமைகளாகும். இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்ல பெற்றோரை பெற்றிருக்கின்றார்கள் என்பது இந்த நாளில் நாங்கள் காண்கின்ற உண்மையாக இருக்கின்றது. எத்தனையோ சிரமங்களின் மத்தியில் பிள்ளைகளை அழைத்து வந்து கராத்தேக்கு விடுகின்ற பொழுது கராத்தையை படித்து என்ன செய்ய போகின்றீர்கள் என்று இந்த சமுதாயம் கேட்கும். நாடகம் நடிப்பவனை பார்த்து நாடகம் சோறு தருமா என்று கேட்கும். கராட்டே படிப்பவனை பார்த்து கராட்டே சோறு தருமா என்று கேட்கும். கப்பலுக்கு போ என்றும் கை நிறைய காசு கொண்டு வா என்றும் காசு கொண்டு வந்தால் காணும் என்ற ஒரு சமுதாயத்தில் காசெல்ல பெருமதி, இதுதான் பெருமதி.
வணக்கம், என்னுடைய பெயர் நமச்சிவாயம் புலேந்திரன். பாபு மாஸ்டருடைய பிரதான ஒரு நீண்டகால மாணவர். அவர் எனக்கு இருபது வயசு இளையவர். நான் பாடசாலையில படிப்பித்துக் கொண்டிருந்த காலத்திலே அவர் வெளியில கராத்தே கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தவர். பாடசாலையில் ஆசிரியர் இருக்கைக்குள்ள ஆசிரியர் தொழிலை முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு பிறகு அவருடைய வகுப்புக்கு நான் வருவேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதி. அப்ப காலத்திலிருந்தே நான் இந்த கராத்தே கலையோடு இணைஞ்சு சிலம்ப கலையோடு இணைஞ்சு அவரோட ஒத்துழைப்பு செய்து இந்த கலையை அடுத்த சந்ததிக்கு கொடுக்குற அந்த முயற்சியில அவருக்கு ஒத்துழைப்பு செய்து கொண்டு, அதை விட நாங்கள் இந்த கலைகள் நாங்கள் இலவசமாக கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் இருக்கிற நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்த அந்த சேவைக்காக நிறைய உதவிக்கரங்கள் நீட்டப்பட்டிருக்கின்றன. அந்த மாணவர்களுக்காக சிலம்புகள் அனுப்பப்பட்டிருந்த, மற்றது இலவசமாக பயிற்சிகள் வழங்குறதுக்காக அங்கே எல்லாம் வந்திருந்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் எங்களுடைய எங்களுக்கு வேறு யார்களுக்கு போக தேவையில்லை. எங்களுடைய Tamil சந்ததிக்கு இந்த செய்தி போய் சேர வேணும். இந்த விடயங்களை அவர்கள் கண்ணால நேர பார்க்க வேணும். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
அந்த பெருமதியை நாங்கள் இந்த கலைகளினூடாக பெறுகின்ற பொழுது காசு ஒன்றுமில்லாமலே போய்விடும். ஒருவன் ஆரோக்கியமான வாழ்க்கையிலே நூறாண்டுகள் வாழுகின்ற பொழுது நாற்பது ஆண்டுகளில் காசோடு மரணித்து போகின்றவுடன் ஒப்பிட்டால் இவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரியதாக அமையும். நோய் நொடியற்ற வாழ்க்கையும் சிறந்த வாழ்க்கையும் ஆத்ம பலமும் யாகமும் பெற்று இந்த பிள்ளைகள் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இந்த நேரம் வாழ்த்தி, உங்களையும் வாழ்த்தி, இந்த பாடசாலையையும் வாழ்த்தி,
இந்த ஊடகத்துறைக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்ல என்னென்னா, நாங்கள் நீண்ட காலமாக இன்றைக்கு முப்பது வருஷமாக இந்த கராத்தே வகுப்புகள் இசின்டி கராத்தே பாபு மாஸ்டர் அவர்களால முப்பது வருஷத்துக்கு மேலாக இந்த கலை எங்களுடைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு நிறைய இப்ப பரம்பரை பரம்பரையாக அது கைமாறி கொண்டு வர நிலையில இருந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி தான் சிலம்பமும் போய் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த ஊடகம் எங்களுக்கு நிச்சயமாக உதவும். எங்களுடைய இந்த கலைகள் என்ற முக்கியத்துவத்தை சமூகத்துக்கு எடுத்து சொல்றது எங்களுடைய பிரதான நோக்கம். இந்த கலைகளை, அதுவும் பிரத்யேகமாக எங்களுடைய பாரம்பரிய கலைகளை எங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கிட்ட கையளிக்கிறது, அதனுடைய முக்கியத்துவத்தை அவர்களை உணர்ந்து கொள்ள செய்கிறது. ஆனபடியால இந்த விஷயத்தில் எங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக உதவும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
புலம்பெயர் Tamil மக்களுடைய உதவிகள் உங்களை நோக்கி வரும் என்று ஒரு நம்பிக்கை தெரிவித்து இந்த நாளுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.